காட்டில் வாழக்கூடிய குரங்குகளுக்கு நோயே வராதாம். ஆனால் மரத்துக்கு மரம் தாவும் போது அந்த கிளையில அடிபட்டு சின்ன சிராய்ப்பு வரும், அதில் புண்ணு வந்துடும். இந்த குரங்கு கையை வச்சுட்டு சும்மா இருக்காது. அந்த சின்ன சிராய்ப்பு சின்ன புண்ணை நோண்டி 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 பெரிய புண்ணாக்கி அதுவே அந்த குரங்கு சாவதற்கு காரணமாயிரும். மனுஷ மனமும் வந்து குரங்கு மாதிரி தாங்க. இந்த சின்ன சிராய்ப்பு பொண்ணு மாதிரி ஏதோ ஒரு சின்ன தோல்வி, எக்ஸாம்ல தோல்வி, தொழிலில் தோல்வி, ரிலேஷன்ஷிப்ல தோல்வி, ஏதோ ஒரு நஷ்டம், ஏதோ ஒரு அவமானம், ஏதோ நம்பிக்கை துரோகம், ஒரு சின்ன தோல்வியை சந்தித்ததுக்கு அப்புறம் அந்த சின்ன தோல்வியை அப்படி நோண்டி நோண்டி பெருசாக்கிட்டே இருக்கு. நிகழ்காலத்துல அந்த சின்ன புண்ணை எப்படி ஆற வைக்கணும்னு ஒரு வழியை தேடாம அந்த புண்ணையே நோண்டி நோண்டி பெருசாக்கிட்டு இருக்கு. அது வருங்காலத்திலையும் வாழ்க்கை வந்து தோல்வியில தான் முடியும். ஸோ அந்த தோல்வியை எப்படி சரி செய்வது என்பது, அந்த புண்ணை எப்படி சரி செய்வது, எப்படி ஆற வைப்பது, அதற்கு மாற்று உண்டு. நேரம் வரும், காலம் வரும். நம்பிக்கையுடன் பொறுமையுடன் இருந்தால் அந்த புண்ணு ஆறும். புண்ணு ஆறிய பின்பு அந்த தோல் நார்மலாகும். அப்படிதான் மனதில் வரக்கூடிய வடுக்களும் ஆறிவிடும். காலம்தான் அதற்கான மருந்து. பொறுமையுடன் நம்பிக்கையுடன் இருந்தால் அந்த காலம் என்ற மருந்து அந்த புண்ணை ஆற்றும். உங்களுக்கான நேரம் வரும்போது, உங்களுக்கான வாய்ப்பு வரும்போது நீங்கள் ஜெயிப்பீர்கள் உங்கள் வாழ்க்கை. நல்ல சிந்தனையில் விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.